மன்மதன் சாம்பலான இடத்தின் பெயர் காரணம்.
வணக்கம் அன்பு தமிழ் உள்ளங்களே. கடந்த பாடலில் விசுவாமித்திர முனிவர் ராமனிடம் எப்படி மன்மதன் சிவபெருமானின் நெற்றி கண்ணால் எரிந்து சாம்பலானான் என்பதை விவரித்தார். மன்மதன் பூளை பூ போல் எரிந்து போனான் என்று கம்பர் வர்ணித்ததை நாம் கேட்டு வியந்தோம் இல்லையா? இப்போ அந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக முனிவர்தான் தங்கியிருக்கும் அந்த ஆசிரமத்தின் மகிமையையும் அந்த பகுதியின் பெயர் காரணத்தையும் இன்னும் அழகாக ராமனுக்கு விளக்கி கூறுகிறார். கேளுங்க.
வாரணத்து உரிவையான் மதனனைச்சினவு நாள் ஈரம் அற்றும் அங்கம் இங்குஉகுதலால் இவண் எலாம் ஆரணத்து உறையுளாய் அங்கநாடு இதுவும் அக்காரணக் குறியுடைக்காமன் ஆச்சிரமமே.
விசுவாமித்திரர் ராமனை பார்த்து ஆரணத்து உறையுளாய் என்று அன்பாக அழைக்கிறார். வேதங்களையெல்லாம் தன் உள்ளத்திலே இருப்பிடமாக கொண்டவனே ராமச்சந்திரா என்று பெருமைப்படச் சொல்கிறார். அப்படி அழைத்துவிட்டு, கேள் rama, வாரணத்து உரிவையான், அதாவது யானை தோலை தன் ஆடையாக போர்த்தியிருக்கும் அந்த பரம்பொருளான சிவபெருமான் என்று சிவபெருமானை பற்றி சொல்லிவிட்டு, மதனனை சினவு நாள், அந்த மன்மதனை அவன் என் தவத்தை கலைக்க வந்தபோது சினம் கொண்டு தன் நெற்றி கண்ணால் எரித்தாரே அந்த நாள் என்று அந்த சம்பவத்தை நினைவுபடுத்துகிறார். ஈரம் அற்றும் அங்கம் இங்கு உகுதலால், அதாவது மன்மதன் எரிந்து சாம்பலானான் இல்லையா, அப்படி அவன் எரிந்து போன அந்த உடல் ஒரு சொட்டு கூட ஈரம் இல்லாமல் பசை இல்லாமல் அப்படியே காய்ந்து போய் இங்கு உகுதலால் இந்த இடத்திலே சிதறி விழுந்துச்சு rama. அவனுடைய அங்கங்கள், அதாவது உடலின் பாகங்கள் இந்த இடத்தில்தான் சிதறி விழுந்தன. இவன் ஏலாம் அங்கநாடு. அதனாலதான் இந்த இடமெல்லாம், அதாவது இந்த பகுதி முழுவதையும் அங்கநாடு அப்படின்னு சொல்றாங்க. அங்கம்னா உடல் பாகம் இல்லையா? அவனோட உடல் பாகங்கள் சிதறியதால இந்த இடத்துக்கு அங்கநாடுன்னு பேரு வந்துச்சு. என்ன ஒரு பொருத்தமான பெயர் காரணம் பாருங்க. இதுவும் அக்காரணக்குறியுடை காமன் ஆச்சிரமமே. இது மட்டும் இல்ல rama, நாம இப்போ உட்கார்ந்து பேசுறோமே இந்த ஆச்சிரமம் கூட அந்த பெரிய வரலாற்று நிகழ்வின் அடையாளமா, அந்த சம்பவத்தோட குறியீடா காமன் ஆச்சிரமம்னு பேர் பெற்று இன்னைக்கும் சிறப்பு பெற்றிருக்கு என்று விசுவாமித்திரர் அந்த இடத்தின் புனிதம் பற்றியும் அதன் பெயர் காரணம் பற்றியும் மிக அழகாக ராமனுக்கு விளக்கினார். கம்பர் எப்படி ஒரு சம்பவத்திலிருந்து ஒரு புவியியல் பெயரையும் ஒரு இடத்தின் பெயரையும் இணைக்கிறார் பாருங்க. இதுதான் கம்பரோட மேதைமை.
அன்பர்களே, மன்மதன் எரிந்ததால் அந்த பகுதிக்கு அங்கநாடு என்று பெயர் வந்தது என்பதையும், விசுவாமித்திர முனிவர் தங்கியிருந்த ஆசிரமம் காமன் ஆச்சிரமம் என்று அழைக்கப்பட்டது என்பதையும் அழகாக கம்பர் நமக்கு சொல்கிறார். ஆக இந்த இடம் சாதாரணம் இல்லை. ஒரு சிவ தாண்டவமும் மன்மதன் அங்கம் எரிந்த சம்பவமும் நடந்த புனித பூமி. அடுத்த பாடலில் இந்த ஆசிரமத்தின் புனிதத்தை இன்னும் ஒரு படி மேலே கொண்டு சென்று சிவபெருமானே இங்கே வந்து தவம் செய்தாராம் என்று விசுவாமித்திரர் கூறுவதை கேட்கலாம்.